அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் பட்டுக்கோட்டை அருள்மிகு நாடியம்மன் திருக்கோயிலோட பங்குனி திருவிழா குறித்த தகவல்களை நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். நினைத்ததை நடத்தி வைக்கக்கூடிய சக்தி படைத்த அம்மனா இந்த நாடியம்மன் இருக்கிறதுனால இந்த ஊர்ல எந்த ஒரு நல்ல நிகழ்வா இருந்தாலும் இந்த ஊர் அம்மனை வணங்காம மக்கள் செய்யறதில்ல. மேலும் இந்த ஊர் மக்களால ஆண்டுதோறும் இந்த திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருது. 2025ஆம் ஆண்டிற்கான திருவிழா குறித்த தகவலை நம்ம தொடரலாம். 01.04.2025 செவ்வாய்க்கிழமை அன்று அம்மன் மண்டபத்திற்கு எழுந்தருளல். அதனைத் தொடர்ந்து தினமும் பல்வேறு வாகனங்கள்ல அம்பாள் காட்சியளிக்க இருக்காங்க. 6.4.2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை சரஸ்வதி தரிசனம். அன்று இரவு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட இந்திர விமானத்துல வெள்ளி சிம்ம வாகன காட்சி. அன்று வரகரிசி மாலை போடும் நிகழ்வு மிகவும் விமரிசையாக நடைபெற உள்ளது. 7.4.2025 திங்கட்கிழமை அன்று ஓலை சப்பரத்துல விருஷப வாகன காட்சி நடைபெற இருக்கு. 9.4.2025 புதன்கிழமையன்று காலை அம்பாள் மூலஸ்தானம் சென்று அன்று மகா திருவிழா காட்சி நடைபெற இருக்கு. அன்று தேரோட்டமும் நடைபெற உள்ளது. 10.4.2025 வியாழக்கிழமையன்றும் தேரோட்டம் நடைபெற உள்ளது. 12.4.2025 சனிக்கிழமையன்று காலை மீனாட்சி அம்மன் தரிசனம். அன்று இரவு முத்துப்பல்லக்கு காட்சியோட அம்மன் கோட்டைக்கு எழுந்தருளறாங்க. இந்த நிகழ்வுல நாமும் கலந்து கொள்வோம். பட்டுக்கோட்டை அருள்மிகு நாடியம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.